ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம Sun and Sand Sports, அதாவது ஒரு ரீட்டைல் ஷாப்பை, ரீட்டைல் அவுட்லெட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம ரீட்டைல் அவுட்லெட் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. பிராண்டட் ஷர்ட்ஸ் அப்படி எல்லாம் வந்து நம்ம நார்மல் ஷாப்புக்கு போவோம், அங்கே ரேட்லாம் பார்ப்போம், ரொம்ப ஹையராக இருக்கும், 5000 6000 அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் நம்ம திராமில் பார்த்தோம் அப்படின்னா 100, 200, 300 அப்படின்லாம் இருக்கும். அந்த பிராண்டட் ஷர்ட்ஸை வந்து நம்ம இதே ரீட்டைல் அவுட்லெட்டில் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் 50 to 60% ஆஃபரில் புது ஷர்ட்ஸ், ஷூஸ் இதெல்லாமே நம்ம வாங்கலாம். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு. இப்போ நம்ம வந்திருக்க ஷாப் எங்கன்னா நாதல் ஹமார் துபாயில் இருக்க Sun and Sand Sports அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வந்து ஒரு ரீட்டைல் அவுட்லெட், அதாவது ஒரு பிராண்டட் ஷர்ட்டோ ஷூவோ நம்ம வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ரீட்டைல் அவுட்லெட் கிட்ட நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இது இங்கேன்னு இல்லை, சப்போஸ் நீங்கள் இந்தியாவில் பார்க்குறதா இருந்தாலும் ரீட்டைல் அவுட்லெட் எங்கே இருக்குன்னு செக் பண்ணி நீங்கள் போனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ்லாம் இருக்கும். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குள்ள வெரைட்டிஸ் ப்ளஸ் அடல்ட்டுக்குள்ள வெரைட்டிஸ், ஷூஸ் எல்லாமே இருக்குது. இந்த நம்ம இங்கே பார்க்கக்கூடிய இது ஃபுல்லுமே பேக்ஸ் எல்லாமே இருக்குது, ஷர்ட்டில் இருந்து. அதே மாதிரி சில டைமில் பார்த்திங்கன்னா இங்கே ஆஃபர் போடுவாங்க. ஆஃபர்னு பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர் வந்து 80% கூட சம்டைம்ஸ் இருக்கும் ஷர்ட்ஸ்லாம். அதே மாதிரி பிராண்டட் தான் நான் சொல்கிறது, இங்கே உள்ள எல்லாமே பிராண்டட். நிறைய பேருக்கு வந்து பிராண்டட் ஷர்ட் போட்டவங்க வந்து மற்ற ஷர்ட்ஸ்லாம் போட மாட்டாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்கும். அதாவது ரொம்ப அதிகமாக நம்மளால் பணம் கொடுத்து வாங்க முடியல, ஆனால் நம்ம வந்து ஒரு பிராண்டட் ப்ராடக்ட் வந்து நம்ம வியர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள், உண்மையிலுமே இது ரீசனபிளாக இருக்கா. அங்கே போய் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு இவ்வளோ ரேட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஷூ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 600 திராம் இருக்குது. அதை வந்து 299 திராம் கொடுக்குறாங்க, அதாவது 50% ஆஃபரில். இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது. சில ப்ராடக்டோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைஃபையாக இருக்கும். 800 திராம், 900 திராம் ஷூவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2000, 5000 திராம் அப்படின்னா, அதாவது அந்த ப்ராடக்டில் அதுக்குரிய சில டைம் வந்து நம்ம ப்ராடக்ட் பார்க்கும்போதே தோணும் என்ன இதுக்கு வந்து இவ்வளோ ப்ரைஸா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில ப்ராடக்டை சில டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி டிசைனை நம்ம பார்த்ததே இல்லையே அதே அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது கிட்ஸோட ஷூ செக்ஷனில் தான் பார்க்குறோம். இதே மாதிரி சில டைமில் ஆஃபர்ஸ் எப்படி போடுவாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது 2 ஷூ வந்து நமக்கு 150 அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அடிடாஸ், நைக் இது மாதிரி இதெல்லாம். அதனால் இது மாதிரி ஷாப்பை நிறைய, அதாவது நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இல்லை, சப்போஸ் நம்ம போய் விசிட் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம எந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுறோம், அந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் என்ன, பிராண்டடோட ப்ரைஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சில டைம் வந்து பிராண்டுன்னு சொல்கிறது ஒரு நேம் மட்டும்தான் இருக்கும். சில டைம்ஸ் குவாலிட்டி இருக்காது. சில இதில் வந்து நல்ல குவாலிட்டிஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அங்கே போய் பார்க்கும்போது நமக்கு நிறையா இது, அதாவது நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சப்போஸ் இங்கே தான் இருக்கீங்க, இது மாதிரி பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் நான் வந்து தேடிட்டுருக்கேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி லேடிஸ்குள்ளே டிஷர்ட் ப்ளஸ் ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இங்கே இருக்குது. இந்த நாதல்ஹமார் வந்து ஒரு காமான ஒரு பிளேஸு. இங்கே நிறைய ரீட்டைல் அவுட்லெட்ஸ் ப்ளஸ் அந்த ஃபேக்ட்ரி செட்டிங்ஸ் உள்ள ஷாப்ஸ் இது மாதிரியெல்லாம் நிறையா இருக்கும். ப்ளஸ் பார்க்கிங் ஃபெசிலிட்டிக்கு பிரச்சனையே இல்லை, ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது உங்களுக்கு நிறையா. அதே மாதிரி இங்கே பார்க்கெல்லாம் பார்த்தோம், இப்போ கிட்ஸோட பார்க்கெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பார்க்ஸ் இருக்குது இந்த சைடு நம்ம போகும்போது. It was very nice and calm place அப்படின்னு கூட சொல்லலாம் நாதல்ஹமார் ஏரியா வந்து. அது மாதிரி ஒரு நல்ல ஒரு அவுட்லெட்டை இதை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவீங்களா அப்படின்றத கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். உண்மையிலுமே இந்த பர்டிகுலர் வீடியோவில் நீங்கள் வந்து ஏதாவது லேர்ன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். இதே மாதிரி ஷாப்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் இல்லையா? ஸோ உங்களோட like and comment it's very useful for me to do more videos. Okay, so பிடிச்சவங்களுக்கு share பண்ணுங்கள். இதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இதை விசிட் பண்ணிவிட்டா நீங்கள் குவிட் பண்ணிக்கலாம். ஓகே.
நீ பிறந்ததில் நானும் இங்கே தாயாய் பிறந்தேன். நீ ஆடிடும் ஊஞ்சலாக எந்த நெஞ்சம் ஏங்குதே.
Amma, I love you. Mummy, I love you. Amma, I love you. Mummy, I love you. Mummy, I love you. Amma, I love you. Mummy, I love you.